இறந்தவர்கள், இறக்காதவர்கள் எல்லாருமே ஒரு கட்டத்தில் நீங்கள் தேவ சமூகத்துல போயாகணும். அதான் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தொன்னு என்ன சொல்லுச்சு? நாமெல்லாம் மறுரூபமாவோம்னு சொல்லுச்சு. இந்த சரீரம் மறுரூபமாகணும்னு சொல்லுச்சு. இந்த சரீரம் மறுரூபம் ஆகணும்னா ஆவியும் ஆத்மாவும் அது மறுரூபமாக வேண்டும். அதற்காக நான் வாழணும். அதுக்கு முன்னாடி நான் செத்துட்டேனா? எடுத்துக்கொள்ளுதல் வரும் வருங்கிறீங்க தான், வரவே இல்லையே. எப்ப வர்றது? அப்படிதானே? இன்னைக்கு வரைக்கும் செத்த பரிசுத்தவான்கள் எங்க இருக்கிறாங்க? நீங்க செத்தா முதல்ல எங்க போவீங்க? இந்த இப்ப இப்படிதான் செத்துட்டேன் நான், என்னை செத்துட்டேன், என் உடம்ப கொண்டு எங்க அடக்கம் பண்ணுவீங்க? பூமியில் அடக்கம் பண்ணுவீங்க. செத்த அடுத்த நிமிஷம் ஆவி எங்க போயிருந்திருக்கும்? தேவன்கிட்ட போயிருக்கணும். ஆத்துமான்னு ஒண்ணு இருக்கு, அது எங்க இருக்கு? பரதேசியில இருக்கு. செத்த உடனே தேவன் எங்க போனாரு? நீ இன்றோடு என்னோட பரதேசியில் இருப்பாயாக. அவ்வளவுதான். எல்லாரும் முதல்ல பரதேசிக்கு போக வேண்டியதுதான். பரதேசிக்கு போயிட்டு தான் மறுரூபம் மாறு, அப்படிதானே? அப்ப பரதேசிக்கு போனாலும் உங்களுக்கு என்ன உண்டு? மறுரூபம் என்பது உண்டு. பரதேசிக்கு போயிட்டீங்க. அஞ்சாவது எக்காலம், அஞ்சாவது முத்திரை திறக்கப்படுகிற போது வெளிப்படுத்தல இப்படி வரும் பாருங்க. பலிப்பீடத்தின் கீழிருந்து ஆத்துமாக்கள் எல்லாம் கத்திச்சான். எந்த ஆத்துமா? பரிசுத்தமான ஆத்துமா. பரிசுத்தமான ஆத்துமா எல்லாம் கத்திச்சான், இன்னும் எவ்வளவு நாள் நாங்க காத்திருக்கணும் அப்படின்ட்டு. அப்ப நீங்களும் நானும் ஒருவேளை பரிசுத்தமாக வாழ்ந்து இருந்தாலும் கூட உங்களுக்கு எனக்கும் தேவன் கிருபையாக அந்த பரதேசியில் ஒரு இடத்தை கொடுத்தால் அது தேவ சமூகத்தில் அருகாமையில் இருக்கும். பலிப்பீடத்துக்கு கீழே இருப்பீங்க. எங்க இருப்பீங்க? பலிப்பீடத்துக்கு கீழே இருப்பீங்க. எப்ப உங்களுடைய சத்தம் கேட்க ஆரம்பிக்கும்? அஞ்சாவது முத்திரையை திறந்த உடனே சீக்கிரம் முடியுங்க கதையை, நாங்க என்ன பண்ணணும்? தேவ சமூகத்தில் வர வேண்டும் என்று சொல்லி ஆத்துமாக்கள் கத்தக்கூடிய சத்தம் கேட்கும். இப்ப அந்த முத்திரை வருகிற போது மறுபடியும் உங்களுக்கு என்ன ஒண்ணு வரும்? நீங்க யாருங்கிறது தெரிய வரும். நான் யாருங்கிறது தெரிய வரும். நான் பரலோக ராஜ்யத்துக்கு போக போறேன்னா நரகத்துக்கு போக போறேன்னு தெரிய வரும். அந்த ஆத்துமா அதை அனுபவிக்கும். நரகத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமா அதை அனுபவிக்கும். அதுக்கு உணர்வு வரும். அது நெருப்பில் வியாகுதுன்னா அது தெரியும். அது சந்தோஷப்படுதுன்னா அதுக்கு தெரியும். அது காத்திருக்குதுன்னா அதுக்கு தெரியுது. அப்ப அந்த ஆத்துமா ஐந்தாவது முத்திரை திறக்கப்படுகிற போது அது தேவன்கிட்ட பேச ஆரம்பிக்கும். இன்னும் நாங்க எவ்வளவு நாள் அமைதியா இருக்கணும், இன்னும் நாங்க எவ்வளவு நாள் பொறுத்து இருக்கணும், சீக்கிரமா மனுஷனுங்களை எல்லாம் நியாயம் தீருங்க, அப்பதான் நாங்க எங்க வர முடியும். இந்த சத்தத்துல யாருடைய சத்தம் எல்லாம் இருக்கு? நம்ம பவுல் சத்தம் கூட இருக்கும், பேதுரு சத்தம் கூட இருக்கும். இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? மரித்து தேவனுக்காக காத்திருக்கிறார்கள். நீங்களும் நானும் போன அப்புறம் தான் அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? பரிபூரணராகும் என்று சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. அருமையான தேவ ஜனமே, நீங்கள் மரணித்து அடுத்த நொடி பரதேசியில் சேர்க்கப்பட போகிறீர்களா, இல்லை என்றால் பாதாளத்தில் சேர்க்கப்பட போகிறீர்களா? உங்களுடைய